அண்ணா இல்ல, தந்தை இல்ல, ஆதரிக்க யாரும் இல்ல, சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல, சொத்து சுகம் ஏதும் இல்ல, என்ன தேடி வர ஆளும் இல்ல, பிடி சோறு தர நாதி இல்ல, உள்ளம் காயப்பட்டு நான் அழுதா வந்து கட்டி அணைப்பாரும் இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு இருக்கு, ஏசப்பா உள்ளத்தில இடம் இருக்கு. நான் இன்று வரை இழந்ததெல்லாம் இயேசுவின் அன்பெனக்கு கொடுத்துடுச்சு. அண்ணா இல்ல, தந்தை இல்ல, ஆதரிக்க யாரும் இல்ல. ஏழைக்கொரு சாமி என்றால் அது இயேசுவன்றி யாரும் இல்ல. நேசித்திட யாரிடம் அவர் காசு பணம் கேட்டதில்லை. ஏழைக்கொரு சாமி என்றால் அது இயேசுவன்றி யாரும் இல்ல. நேசித்திட யாரிடம் அவர் காசு பணம் கேட்பதில்லை. உள்ளங்கொண்ட பாரங்களை தண்ணீராக ஊற்று அவர் பாதங்களில் கண்ணீராக. உள்ளம் கொண்ட பாரங்களை தண்ணீராக ஊற்று அவர் பாதங்களில் கண்ணீராக. விண்ணப்பத்தை கேட்டிடுவார், அவர் உன்னை குணமாக்கிடுவார். விண்ணப்பத்தை கேட்டிடுவார், அவர் உன்னை குணமாக்கிடுவார். அன்னை இல்ல, தந்தை இல்ல, ஆதரிக்க யாரும் இல்ல. என்ன உந்தன் துயரம் என்று இன்று யாரும் வந்து கேட்பதில்லை. இன்னல் பட்ட இதயங்களை யாரும் எட்டி கூட பார்ப்பதில்லை. என்ன உந்தன் துயரம் என்று இன்று யாரும் வந்து கேட்பதில்லை. இன்னல் பட்ட இதயங்களை யாரும் எட்டி கூட பார்ப்பதில்லை. அண்டிக்கொள்ள யாரும் இடம் கொடுப்பதில்லை. அன்பு செத்த உள்ளங்களில் இரக்கமில்லை. அண்டிக்கொள்ள யாரும் இடம் கொடுப்பதில்லை. அன்பு செத்த உள்ளங்களில் இரக்கமில்லை. ஆண்டவரை பிடித்து கொண்டார் வேறு அடைக்கலம் தேவையில்லை.
ஆண்டவரை பிடித்து கொண்டார் வேறு அடைக்கலம் தேவையில்லை. அண்ண இல்ல, தந்தை இல்ல, ஆதரிக்க யாரும் இல்ல. ஜீவனுள்ள வார்த்தைகள் தான் அவர் நாவில் என்றும் நிறைந்திருக்கும். பாழடைந்த வாழ்க்கையிலும் அந்த வார்த்தை புது உயிர் கொடுக்கும். ஜீவனுள்ள வார்த்தைகள் தான் அவர் நாவில் என்றும் நிறைந்திருக்கும். பாழடைந்த வாழ்க்கையிலும் அந்த வார்த்தை புது உயிர் கொடுக்கும். திக்கிழந்து நிற்பவரை தேற்றி அணைக்கும், சிறுமைப்பட்ட யாவரையும் தூக்கி நிறுத்தும். திக்கிழந்து நிற்பவரை தேற்றி அணைக்கும், சிறுமைப்பட்ட யாவரையும் தூக்கி நிறுத்தும். உங்கள் துக்கம் யாவையுமே அவர் ஒற்றை சொல்லில் மாறிடுமே. உங்கள் துக்கம் யாவையுமே அவர் ஒற்றை சொல்லில் மாறிடுமே. அண்ண இல்ல, தந்தை இல்ல, ஆதரிக்க யாரும் இல்ல.